ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீத புஸ்தகம் 69 6ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவரே, உமக்காக காத்திருக்கிறவர்கள் என் நிமித்தம் வெட்கப்பட்டு போகாதிருப்பார்களாக. இஸ்ரவேலின் தேவனே, உம்மை தேடுகிறவர்கள் என் நிமித்தம் நாணமடையாதிருப்பார்களாக. மிக அருமையான வேத வசனம். இங்கு இரண்டு காரியங்களை குறித்து இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவதாக, காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போகாதிருப்பார்களாக என்று சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாவதாக, உம்மை தேடுகிறவர்கள் நாணமடையாதிருப்பார்களாக என்று இரண்டு காரியங்களை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவதாக, காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போகாதிருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் வேதத்தில் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வசனத்தின்படி அங்கு அவருக்கு காத்திருக்கும் போது அவர்கள் புதிய பலனை அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயர எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் களைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்று வேதவசனம் காத்திருப்பவர்களை குறித்து அவர்கள் வெட்கப்படாதபடிக்கு ஒரு புதிய பலனை ஆண்டவர் அவர்களுக்கு கொடுக்கிறார் என்று வேத புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இன்னும் காத்திருக்கும் போது இன்னும் அநேக நன்மைகளை ஆண்டவர் வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறார். நாம் இன்னும் அநேக காரியங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். காத்திருக்கும் போது அவர்கள் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றார்கள் என்று அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல் நாம் காத்திருக்கும் போது நமக்கு அநேக நன்மைகள் தேவன் கொடுக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் நாம் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு தேவன் ஒரு புதிய பலனை நமக்கு கொடுக்கிறார். பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை கொடுக்கிறார். நம்முடைய இருதயத்தை தேவன் ஸ்திரப்படுத்துகிறார். இன்னும் அநேக காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுத்து, சரீர பிரகாரமாகவும் அநேக நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் கொடுத்து, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி தேவன் உங்களுக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளிலும் தேவ சமூகத்தில் காத்திருப்பது மிக அவசியம். அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது, உம்மை தேடுகிறவர்கள் நாணம் அடையாதிருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மெய்யாகவே நாம் இந்த உலகத்தில் நாணம் அடையக்கூடிய அநேக காரியங்கள் உண்டு. ஆனால் நாம் கர்த்தரை தேடும்போது நாணம் அடையாதபடிக்கு தேவன் ஒவ்வொரு நாளிலும் நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். அநேக தேவ மனிதர்களை அப்படியாக ஆண்டவர் நடத்திருக்கிறார். தாவீது கூட சங்கீதத்தில் சொல்லும்போது, சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மை குறைபடாது என்று தாவீது சொல்லியிருக்கிறது நாம் பார்க்க. அதுபோல் நாம் கர்த்தரை ஒவ்வொரு நாளிலும் தேட வேண்டும். ஒவ்வொரு நாள் அதிகாலையும் புதிய நாளை சந்திக்கும் போதெல்லாம் நீங்கள் கர்த்தரை தேடும்போது உங்கள் வாழ்க்கையில் மற்ற நேரங்கள் எல்லாம் அந்த நாள் முழுவதும் நீங்கள் நாணம் அடையாதபடிக்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஏனென்றால் இந்த உலகத்தில் அநேக நாணம் அடையக்கூடிய காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் ஒவ்வொரு நாளும் தாவீதை போல கர்த்தரை தேடி நாணமடையாதபடிக்கு தேவ சமூகத்தில் நீங்கள் கர்த்தரை தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் வாழும் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. போல நாம் ஒவ்வொரு நாளிலும் கர்த்தரை தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் வெட்கமடையாதபடிக்கு, நாணம் அடையாதபடிக்கு தேவ சமூகத்தில் கர்த்தரை தேடுவதற்கு வாஞ்சையுள்ளவர்களாக ஒவ்வொரு நாள் அதிகாலையிலும் நீங்கள் கர்த்தரை தேடி அவருடைய சமூகத்தை நாடும்போது மெய்யாகவே உங்களுடைய வாழ்க்கையில் நாணம் அடையாதபடிக்கு தேவன் உங்களை நடத்துகிறவராக இருக்கிறார். அதுபோல தான் தாவீதை அவருடைய வாழ்க்கையில் அநேக நேரங்களில் அவரை தேவன் நாணம் அடையாதபடிக்கு அவரை நடத்தி இருக்கிறார். ஒவ்வொரு நாளிலும் அவரை நடத்தினது போல உங்களையும் தேவன் நாணம் அடையாதபடிக்கு நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். கர்த்தருக்கு காத்திருக்கும் போது வெட்கமடையாதபடிக்கு தேவன் நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். இந்த இரண்டு காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நாம் செய்யும் போது மெய்யாகவே நம்முடைய வாழ்க்கை ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கையாக, வெற்றியுள்ள நாளாக தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் காத்திருக்கும் போது வெட்கமடையாதபடிக்கு இந்த உலகத்தில் வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்கிறீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் தேடும்போது எங்களுடைய வாழ்க்கையில் நாணம் அடையாதபடிக்கு நீர் எங்களை நடத்துகிறீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் வெட்கமடையாதபடிக்கு, நாணம் அடையாதபடிக்கு உம்முடைய சமூகத்தில் ஒவ்வொரு நாளும் காத்திருந்து உம்மை தேடி உம்மோடு கூட இன்னும் ஐக்கியமாக இருக்க உம்மிடத்தில் அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நீர் உதவி செய்வீராக. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்று தாவீது சொல்லியிருக்கிறது போல நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்மை தேடுகிற பிள்ளைகளாக இருந்து நன்மைகளை ஆசீர்வாதங்களை உம்முடைய பாதத்திலிருந்து உம்முடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்யும். தொடர்ந்து எங்களை நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.